Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னால் ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியலை. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிளியராக காமிக்க முடியுமோ அவ்வளோ கிளியராக நான் சொல்லித்தரேன். ஒருவேளை இதில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியுதா? எப்போவுமே மார்க் பண்ணும்போது ஃபோல்டிங் பார்ட் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஆக்சுவலாக ஃபுல்லாக சொன்னேன் இல்லையா, ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. அதனால் நான் கையில் வச்சுட்டே தான் வீடியோ எடுக்கிறேன். சரியா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸில் பாருங்கள், ஒன் சைடு மட்டும் பார்டர் இருக்க மாதிரி இருக்குது இல்லையா? சில சாரீ ப்ளவுசஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு சைடுமே என்ன செய்ய என்ன இருக்கும் அப்படின்னா பார்டர் இருக்கும். இந்த ப்ளவுஸில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரே ஒரு சைடு மட்டும்தான் பார்டர் இருக்குது. ரெண்டு சைடும் பார்டர் இருந்தது அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து ரெண்டு பார்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது இந்த மாதிரி ஃபோல்டிங் பார்ட் வந்து என்ன பண்ணணும், நம்மளை பார்த்து இருக்கணும். நான் வந்து கிளாத்தை எப்படி மடிக்கிறது அப்படின்னு எடுக்கிறதுக்கு எனக்கு அது எப்படி வீடியோ வந்து கவர் ஆக மாட்டேங்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேவா? நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது இங்கே பாருங்கள், இந்த கரை பகுதி இருக்கு இல்லையா, இந்த கரை பகுதி, அதாவது உங்களுக்கு வந்து பிசிறு பகுதி அப்படின்னா இந்த மாதிரி பிசிறு வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிசிறு மாதிரி இருக்கும். இதுதான் எப்போவுமே இந்த ஃபோல்டிங்க்கு ஆப்போசிட் ரெண்டு சைட்லையும் மேக்ஸிமம் நீங்கள் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எந்த பிசுறும் இல்லாத மாதிரி இருக்க பார்ட்டு நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். ஃபோல்டிங் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நம்மளை பார்த்து எப்போவுமே இருக்கணும். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது இதுதான். மேபி பார்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு பார்டரையும் இந்த இந்த பிசுறு இல்லாத பகுதிக்கு பதில் ரெண்டு பார்டரையும் ஒன்றா போட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கணும். கஸ்டமருக்கு பேக் நெக்கில் வந்து பார்டர் தேவையா இல்லையா, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டையும், அதாவது ப்ளவுஸுக்கு, அதாவது ரெண்டு இப்போ இந்த இடத்துல ரெண்டு பார்டரும் வர்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஃபோல்டிங் பகுதி மட்டும் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன் சைடு மட்டும் நமக்கு வந்து இது வந்திருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கோம். ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக இன்னொரு டைம் யாரையாவது பிடிக்க சொல்லிவிட்டு வீடியோ எடுக்கிறேன். இந்த ஒரு டைம் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நான் இன்னொரு டைம் சொல்கிறேன். நம்ம வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் மடித்து போட்டிருக்கோம். இதில் ஒன் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் வருது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்டர் வரல. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேக் நெக் மார்க் பண்ண போகிறோம். நம்ம சென்டரில் இந்த இந்த பார்டர் வந்திருக்கிற இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஹேண்ட் வந்துடும். ஓகேவா? சம்டைம்ஸ் இதுலேயும் பார்டர் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் கேட்டுக்கணும் கஸ்டமர்கிட்ட, உங்களுக்கு பார்டர் ஓகே அப்படின்னா இப்படியே நான் இப்போ போட்டிருக்கேன் மெத்தட்லேயே நீங்கள் போட்டுட்டு கையை ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வந்து பிசுறு இல்லாத பகுதி ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி நம்ம இந்த இடத்துல ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி இப்படி போட்டிருக்கோம்ல, இதுக்கு பதில் பார்டர் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கிடணும். உங்களுக்கு தெரியுதா? ரெண்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம், வேறு எதுவும் ஒன்றும் இல்லை. சரிங்களா? நான் யாராவது பிடிக்க சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நெக்கு எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டெய்லரிங் தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் இல்லை அடுத்தவங்ககிட்ட கொடுத்து பண்ண போகிறீங்கனாலும் டெய்லர்ஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்கேல் அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இது பண்ணுங்கள், டேரெக்டாக பண்ணாதீங்க. சரிங்களா? அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து மடிச்சடிக்கிறதுக்கு விடலை அப்படின்னா. இப்போது நம்மளோட ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேக் சைடு பேக் சைடு தான் எடுப்போம். ஓகேவா? அதுக்கு ப்ளவுஸை என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக் போர்ஷன் அப்படி அது அதுதான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்கு கரெக்டாக ப்ளவுஸை எடுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுலேயும் நமக்கு என்ன பண்ணணும், ஃபோல்டிங் பார்ட்டு தான் என்ன பண்ணணும், நம்மளை பார்த்து இருக்கணும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கரெக்டாக நீட்டாக எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ம இப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மடிச்சுட்டு கரெக்டாக நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் நீங்கள் வைங்க. ஃபோல்டிங் பார்ட் உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம பேக் போர்ஷனை மடித்து போட்டிருக்கோம். ஓகேவா? இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி இந்த மாதிரி ஒட்டு வைக்காமல் கரெக்டாக அது கிராஸாக இருந்தால் அந்த மாதிரி கிராஸாகவே வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக நெக்கு வரும். இப்போ நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வந்து டாட் வச்சா போதும். கரெக்டாக பின் கழுத்தோட உயரம் எங்கே வருதோ அதில் ஒரு டாட். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஷோல்டர் ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த உயரத்துக்கு இது இந்த ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் பாயிண்ட் எங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆம் ஹோலை இந்த மாதிரி சைடில் நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் வந்து இப்படி டாட் டாட்டாக போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த இடத்த மட்டும்தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேவா? பார்த்துடலாமா எப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக இந்த நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்கு நேராக ஒரு கோடு போடுங்க. இந்த நம்ம பேக் நெக் எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு நேராகவும் இதுக்கு நேராகவும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆம் ஹோலுக்கு வந்து ஆம் ஹோல் ஜாயின் பண்ணுற இடத்துல நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதுக்கு மேலே கரெக்டாக அதே அளவில் ஒரு கோடு போட்டு இப்போ கரெக்டாக இந்த நம்ம ஆம் ஹோல் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு டாட் வச்சுருந்தோம். நான் நெக்ஸ்ட்டு டாட்டுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக நம்ம ஆம் ஹோல் டாட் எங்கே குறித்தோமோ அதுக்கு நேராக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ஸ்டீல் ஸ்கேல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். ஓகேவா? இப்போ நீங்கள் அப்படியே வச்சு இழுக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி டாட் வச்சுட்டு ப்ளவுஸ் அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி கொடுத்தாலும் ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி நான் ஆம்ஹோல் ஸ்கேலே இல்லாமல் தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, எதனால் அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்காது. இங்கே பாருங்கள், ஒன்றேகால் இன்ச்சு வச்சுட்டு சென்டரில் ஒரு டாட் வச்சுட்டு நீங்கள் இந்த இதிலேருந்து கோட்டிலேருந்து லைட்டாக இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து இதை சொல்லித்தரணுங்கிறதுக்காக சொல்லித்தரேன். அதுக்கப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், பேக் நெக்குக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இப்போ இதில் ஒன்றேகால் இன்ச்சு சொன்னீங்கன்னா இதில் நீங்கள் வந்து ஒரு இன்ச் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா சென்டரில் கரெக்டாக ஒரு டாட் போடுங்க. டாட் போட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக என்ன பண்ணுங்கள், ரவுண்டாக வளைச்சி விட்ருங்க. இப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் லைட்டாக டார்க்கன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதோட அப்படியே அச்சை பின் பின் சைடும் விழும். நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து டேப் பண்ணோம் அப்படின்னு இதோட அச்சு நமக்கு அந்த சைடு கிடச்சிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மார்க் பண்ணதை நல்லா டார்க்கன் பண்ணிவிட்டு கிளாத்தை ஃபோல்டு பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு லைட்டாக கை வச்சு தட்ட ஆரம்பிங்க. தட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நம்ம வரைஞ்சது கிடைக்கும்.
ஸோ உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். லைட்டாக நம்ம அது டேப் பண்ணது அப்படியே இதில் தெரியுது. இதில் தான் நம்ம ட்ரா பண்ணிக்க போகிறோம். இதோட ஆப்போசிட்டு நமக்கு வந்து ஃபுல்லாக தேவையில்லையா, நம்ம ஹாஃப் போர்ஷன் தான் எடுத்தோம். மீதி ஹாஃப் போர்ஷனை இதை டேப் பண்ணி எடுத்துருக்கோம். லைட்டாக அச்சு தெரியுது பாருங்கள். இதை அப்படியே நம்ம வரைஞ்சிக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெஷர் நம்ம மா மார்க் பண்ணிக்கிறது கரெக்டாக அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா லென்த்தெல்லாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா நம்ம இப்போ பேக் சைடு தான் ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போது கரெக்டாக ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல இருந்து இங்கே பா இங்கே வரைக்கும் வச்சு பாருங்கள். கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேவா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் ரெண்டே கால் இன்ச்சு அப்படி வந்த மாதிரி வருது. ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப முன்ன பின்ன வராமல் லைட்டாக ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி முன்ன பின்ன வந்தால் ஓகே தான். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் பன்னெண்டே கால் அந்த மாதிரி வருது. அப்போ ஓகே தான். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச் அந்த மாதிரி வருது. இது வந்து நமக்கு வந்து ஷோல்டர் ஜாயினோட அளவு வந்து ரெண்டே கால் வந்துச்சு. ரெம் அது இப்போ ஹாஃப் இன்ச் வந்து நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது போயிடும். ரொம்ப அதாவது ரெண்டு இன்ச் வர்றதில் நீங்கள் ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி ரொம்ப கம்மியாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி நம்மளோட மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக தான். ஓகேவா? மற்ற அளவுகளெல்லாம் டெய்லர் பார்த்துப்பாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க் பண்ண தெரிஞ்சாலே ஓகே. இது போக எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய டைப்பில் மார்க் பண்ணலாம். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்குறேன். பேசிக்காக உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பேக் நெக் க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கிளியராக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ கிளியராக சொல்லி தந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பேக் நெக்கோட உயரம் வந்து சில பேர் வந்து அப்படியே கேட்பாங்க, சில பேர் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல தான், இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டே முக்கால் வச்சுருக்கோம், மூன்றரை அப்படின்னு சொல்லி இங்கே வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உயரத்தை இப்போ நான் எட்டு இன்ச் வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள் கஸ்டமர் ஒம்பது பத்து அப்படின்னு சொல்லி எப்படி கேட்குறாங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கீழே கீழே உயரத்தை கூட்டிக்கலாம், இந்த சைடில் அகலத்தை அகலப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு புரியணும்னா இந்த மாதிரி இப்போது நமக்கு வந்து ரெண்டே முக்கால் மூணு இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூன்றரை அப்படின்னா இங்கே நீங்கள் அகலப்படுத்தணும், உங்களுக்கு அகலம் கூட்டணும் அப்படின்னா. உயரம் கூட்டணும்னா மேலேருந்து இந்த லென்த்தை வந்து நீங்கள் வந்து கூட்டணும். இப்போ வந்து ஒம்பது இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட்ட போகிறீங்க அப்படின்னு, எட்டு இருக்குது அப்படின்னா ஒன்று கூட்ட போகிறீங்க அப்படின்னா ஒம்பது ஒம்பது வரைக்கும் கீழே கூட்டிக்கணும். இந்த மாதிரி கூட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட் நெக்குக்கு பாருங்கள், ப்ளவுஸை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் தெரியுற மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு நீங்கள் இப்போ ஸ்ட்ரைட் கட் போட போகிறீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் வந்து இதிலே போட்டுடலாம். ஓகேவா? ஆனால் நான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஃபோ ஒரு மெத்தட் சொல்லி தந்தேன் இல்லையா, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியலை. இப்போது நம்ம வந்து ஃபோல்டிங் பார்ட் நம்மளை நம்மளை பார்த்து இல்லை, இங்கே பாருங்கள், நான் வந்து அந்த நெக்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே பாருங்கள், நமக்கு வந்து ஓப்பன் பார்ட் வந்து நம்மளை பார்த்து இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட் போடுறீங்க அப்படின்னா இந்த ஆம் ஹோலுக்கும் இந்த இது மட்டும் நான் மார்க் பண்ணால் போதும். இல்லை கிராஸ், நான் இப்போ வந்து கிராஸ் போட போகிறேன். ஓகேவா? லைட்டாக ஸ்ட்ரெயிட்னா ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும், கிராஸ்னால் கொஞ்சம் கிராஸ் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ரொம்ப ஒட்டி விடாமல் கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து தான் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி லைட்டாக கிளாத் விட்டு நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இது அளவுக்கு இருந்தால் போதும். பட்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் லென்த்து கூட தேவையில்லை. பட்டிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேறு இதுலேருந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அதெல்லாம் எப்போவுமே ஸ்லீவ் மார்க் பண்ணிங்க அப்படின்னா இந்த இதை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கனெக்ட் பண்ணி தான் மார்க் பண்ணுவோம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வச்சுட்டு கிராஸ் தான் கொடுக்க, ஓகேவா? ஸ்ட்ரெயிட் கொடுக்கல. ஸோ ஸ்ட்ரெயிட் வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். கிராஸ் கொடுத்துட்டு கரெக்டாக இந்த இந்த ஷோல்டர் அகலம் ரெண்டுமே ஸோ ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஷோல்டர் அகலத்தை மட்டும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு இதோட லென்த்து பாருங்கள் என்ன இருக்குது பாருங்களேன், இந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம் ஹோலையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்போ சொன்ன மாதிரி தான் கரெக்டாக நம்மளோட நெக்குக்கு நேராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி விட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் ரெடி. இந்த பொசிஷன்லையும் உங்களுக்கு வந்து ஆம் ஹோலுக்கு கரெக்டாக வேணும் அப்படின்னா அது மார்க் பண்ணலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஆம் ஹோல் வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபோல்டிங் பார்ட் நம்மளை மாதிரி நம்மளை பார்த்து வர்ற மாதிரி போட்டுட்டு பார்டர் வந்து இருக்கிற மாதிரி போர்ஷனை எடுத்திருக்கோம். இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுலேயும் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் வந்து லைன் ட்ரா பண்ணணும். இந்த மாதிரி ப்ளவுசஸில் இந்த மாதிரி டாட் டாட்டாக வரும். அதுக்கு மேலே ஒன் இன்ச் வர்ற மாதிரி, ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வர்ற மாதிரி நீங்கள் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணுங்கள், கீழே இருந்து மார்க் பண்ண வேண்டாம். ஓகேவா? அதுவும் டெய்லர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்லீவோட உயரத்தையும் நம்ம நம்மளோட கையோட அளவையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அளந்து பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்னா கிட்டத்தட்ட டென் இன்ச் வருது. கையோட அகலம் பாருங்கள் ஃபோர் அண்ட் ஆஃப். ஓகேவா? டென் இன்ச் அப்படின்னா நம்ம ஒரு ten and half ten and half வைக்கணும். ஓகேவா? அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு டென் இன்ச்சு கிடைக்கும். ஓகேவா? டென் அண்ட் ஆஃபை வந்து நீங்கள் மேலே வந்து குறிச்சிக்கோங்க. நான் திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பாருங்கள், இது வந்து அக்கல் பகுதி, இதை அளக்கக்கூடாது. ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த நீ லென்த்தியாக வருது பார்த்தீங்களா, இந்த சென்டர்லேருந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுலேருந்து கரெக்டாக வருது பார்த்தீங்களா, இந்த உயரத்தை தான் நம்ம அளக்கணும். ஓகேவா? Friends ten and half inch எல்லாத்துலேயுமே கரெக்டாக டென் அண்ட் ஆஃப் இன்ச் வர்ற மாதிரி நம்ம ஃபோல்ட் ப பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் கரெக்டாக டென் அண்ட் ஆஃப் இன்ச் வர்ற மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக டாட் வச்சு வரைஞ்சிக்கோங்க. ஒரு சின்ன டாட் மாதிரி வச்சு வரைஞ்சிட்டு லென்த்தியாக ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி டென் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சுட்டு நீங்கள் வந்து டாட் டாட்டாக, அதாவது இந்த ஃபோல்டிங் பார்ட்டை வந்து முடியுது தண்டிக்கும் எங்கே முடியுதோ கரெக்டாக அந்த கிளாத்தோட லென்த்து அது வரைக்கும் வச்சுட்டு கரெக்டாக என்ன பண்ணுங்கள், அதுக்கு நேராக ஒரு கோடு போடுங்க. ஃபோ ஃபோராக, அதாவது இப்போ நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறதுக்கு பதில் நாலாக ஃபோல்டு பண்ணுவாங்க. அது இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இதை லென்த்தை அளந்துக்கிட்டு அதிலிருந்து ஹாஃப் இன்ச் கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு இந்த லென்த்தை நீங்கள் இந்த இந்த லென்த்தை கரெக்டாக அளந்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், அளக்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ அப்படி தானே, டுவெண்ட்டி த்ரீயில் சென்டர் எது வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ டுவெண்ட்டி த்ரீல சென்டர் எது அப்படின்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? அந்த லெவன் பாயிண்ட் ஃபைவை வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி ஹாஃப் இன்ச்சுக்கு கீழே மறுபடியும் ஒரு லைன் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? ட்ரா பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து எதை வந்து சென்டர் பொ பொசிஷன் வர்ற மாதிரி ரெண்டு சைடையும் கனெக்ட் பண்ணி நம்ம வைக்கணும். ஓகேவா? அதாவது நமக்கு வந்து இதுதான் சென்டர், அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டாட் வச்சுட்டு கரெக்டாக அந்த சென்டரில் இந்த கிளாத் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஆம்ஹோல் சைடு வந்து இதுக்கு ஆப்போசிட், ரெண்டு சைடுமே நம்ம அந்த சென்டரில் வைக்கும்போது இந்த ஆம்ஹோல் பார்ட் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வரணும். இந்த சென்டர் பார்ட்டு கரெக்டாக இந்த டாட்டை கனெக்ட் பண்ணி இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக அந்த சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக இந்த லைட்டை இழுத்து பிடிச்சிட்டு இந்த ஆம்ஹோலில் ஒரு லைன் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படியே நீங்கள் வந்து கரெக்டாக இந்த மாதிரியும் போடலாம், இல்லை ஸ்கேல் வச்சுனாலும் போட்டுக்கலாம். ஓகேவா?
கரெக்டாக எதுக்காக இதில் கோடு அப்படின்னா உங்களுக்கு சென்டர் பார்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இது வந்து அந்த ஆம் ஹோல். மறுபடியும் நீங்கள் வைக்கும்போது எப்படி வைக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், மறுபடியும் இந்த சென்டர் தான் நமக்கு இந்த கோடு. இப் இந்த சைடு வைக்கும்போதும் சென்டர் தான் வச்சோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த சைடு வைக்கும்போதும் இந்த சென்டர் பார்ட்டு தான் வச்சுருக்கோம். கரெக்டாக அந்த கோட்டில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த சைடும் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு ஆம் ஹோலுக்கு நேராக லைன் ட்ரா பண்ணிவிட்டு கீழே கரெக்டாக கிராஸாக அந்த இதை வந்து நீங்கள் போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிட்டு. இந்த ஸ்லீவ் அப்படியே நீங்கள் டேப் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த சைடும் நீங்கள் இதே மாதிரி மார்க் பண்ணுறதா இருந்தாலும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அந்த மாதிரி கேப்பு ஸ்லீவ் ஜாயின் சைட் ஜாயின் பண்ணுறதுக்காக அதையும் விட்டுக்கோங்க. உங்களுக்கு சொல்லணும் ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் மறுபடியும் நான் சொன்ன மாதிரி டேப் பண்ணி அந்த சைடு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதே சேம் மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்லீவை ட்ரா பண்ணி வரைகிறதா இருந்தாலும் வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? கரெக்டானு பார்க்கறதுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லி தந்தேன் இல்லையா, ஸ்லீவோட லென்த் எவ்வளோன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாருங்கள், கீழே வந்து அளந்துக்கோங்க. கிட்டத்தட்ட நாலரை அந்த அந்த ரேஞ்ச் இருக்குது. ஒம்பது. ஓகேவா? ஒரு ஒம்பது இன்ச் வருது. சரி, எனக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக வராது, இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் அளந்துட்டு கொஞ்சம் கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க வேண்டியது, இப்போ நம்ம வந்து எல்போ ஸ்லீவ் மார்க் பண்ணியிருக்கோம். இதே சேம் மெத்தட் தான் ஷார்ட் ஸ்லீவும், எந்த குழப்பமும் வேண்டாம். ஆனால் நமக்கு வந்து சம்டைம்ஸ் கஸ்டமர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஹாஃப் ஸ்லீவில் வந்து ப்ளவுஸை கொடுத்துட்டு எல்போ ஸ்லீவாக கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுமாதிரி ஃப்ரண்ட் நெக் டிஃப்ரெண்ட்டாக எப்படி மார்க் மார்க் பண்ணுறது, பேக் நெக் எப்படி டிஃப்ரெண்ட்டாக மார்க் பண்ணுறது, அதை எல்லாமே உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். ஓகேவா? உங்களுக்கு இதுலேயுமே டவுட்ஸ் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து வீடியோ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன், ஏன்னா ஃபுல்லாக வியூ வந்து கனெக்ட் ஆகலை, எனக்கு கரெக்டாக வைக்கவும் முடியலை. ஸோ என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ வீடியோஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.